எங்க இந்த புழு அதோட லவருக்காக எங்க இருந்தோ ஒரு மோதிரத்தை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. அப்ப மேல ஒரு காக்கா பறந்து போயிட்டு இருக்கு. ஐயோ இது நம்மள பார்த்தா இது தூக்கிட்டு போயிருமே நம்மள அப்படின்னு அந்த மோதிரத்தை அங்கேயே வச்சுட்டு இது போய் ஒளிஞ்சுக்குது. ஆனா மேல பறந்துட்டு இருந்த காக்கா உம் இந்த மோதிரம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, சுற்ற வேண்டியதான் அப்படின்னு ஒரே தூக்குல தூக்கிட்டு போய் அதோட கூடுக்குள்ள வச்சுக்குது. இப்ப நம்ம இதை வேற அங்க இருந்து எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு மறுபடியும் இந்த புழு அப்படியே மரத்துல டிராவல் பண்ணி எப்படியா அந்த மோதிரத்தையும் எடுத்துருது. சரி எடுத்துட்டு கீழே போலான்னு பார்த்தா என்ன பயங்கர வெயிட்டா இருக்கு, சரி கீழே போட்டுருவோம், போற வழியில எடுத்துப்போம் அப்படின்னு இது கீழே போட்டு அந்த மரத்துல இருந்து அப்படியே கீழே போகுது. ஆனா கீழே போக போக ஒரு குச்சியில அப்படியே டமால்னு அடிச்சு மறுபடியும் அதோட கூடுக்குள்ளேயே போய்க்குது. சரி ஓகே ரிங்கு பத்திரமா இருக்குல்ல அப்படின்னு கீழே பார்த்தா அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பைடர் வந்து உம் நம்ம பொண்டாட்டி வேற நம்ம கிட்ட கோவமா இருக்கா, இதை கொடுத்து உசார் பண்ணிடுவோம் அப்படின்னு அதை தூக்கிட்டு போயிருது. இப்ப நம்மளவருக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது பக்கத்துல மூடி ஓபன் பண்ற மாதிரி ஒண்ணு இருக்கு. சரி இதுவும் ரிங்கு மாதிரி தானே இருக்கு, அதை விட நல்லா பெருசா இருக்கு, இதை கொடுத்து உசார் பண்ணுவோம், நம்ம பொண்டாட்டிக்கு எது கொடுத்தாலும் பிடிக்கும் அப்படின்னு அதை எடுத்துட்டு போய் அவங்க லவ்வர்ட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் சந்தோஷமா அடடா இது நல்லா இருக்கே அப்படின்னு எடுத்து மாட்டிட்டு அவங்க கூடயே ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. எந்த மாதிரி உங்களை அவரும் என்ன கொடுத்தாலும் சந்தோஷப்படுற ஆளா இருந்தாங்கன்னா ஒரு ஹார்ட்டை தாட்டி விடுவாங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.